ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் பொம்மனப்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு புது வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா இப்போ கட்டிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் நம்ம கையில் கொடுப்பாங்க. நீங்கள் இப்போவே அட்வான்ஸ் போட்டாச்சு அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டைல்ஸ் பெயிண்ட் எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. மொத்தம் வந்து 2 3/4 சென்ட்டில் கிழக்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு சாமி ரூம், 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோட இருக்குது. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. பாத வசதி பார்த்திங்கன்னா 24 அடி பாத வசதி இருக்குது. தண்ணி வசதி போர் தண்ணி இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷன் வந்து இப்போ தான் கொடுத்துட்டே வந்துட்டுருக்காங்க. ஸோ ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் சொல்கிறாங்க, 40 லட்சம் சொல்கிறாங்க. உடனே நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா இதோட ரேட்டும் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். 25 நாள்லேயே பார்த்திங்கன்னா நம்ம கையில் சாவி கொடுத்துருவாங்க. கம்மியான ரேட்டுக்கும் தராங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. வீடும் வந்து புது வீடாகவும் இருக்குது. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.